அனைவருக்கும் வணக்கம். இந்த மாம்பழம் ரெண்டுமே பாலக்காடுல ஜான் சேட்டாங்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. ரெண்டுமே அருமையான வெரைட்டி, சூப்பர் வெரைட்டிங்க. கேமராமேன் இல்லாதனால அங்கே போய் எடுக்க முடியல. மாங்காய் பொறுக்கிறதா வீடியோ எடுக்கிறதா, அதுவும் பூரா எல்லாம் மரத்துலேருந்தே பழுத்து கீழே கொட்டி கிடந்ததுங்க. அதிலிருந்து எடுத்துகிட்டு வந்த வெரைட்டிங்க. ஒரு 4-5 வெரைட்டி கொடுத்தாருங்க அவர். எல்லாமே அருமையான வெரைட்டி தான். அவர் ஃபார்ம் போய் பார்க்கணுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, அவர் நம்பர் கொடுக்குறேன். கட்டாயம் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஃபார்முங்க. சரியான ஃபுட் ஃபாரஸ்ட் அருமையாக பண்ணி வச்சிருக்கிறாருங்க. அருமையாக பண்ணி வச்சிருக்கிறாரு. வருஷம் வந்து 30 லட்சம் ரூபாய் எடுக்கிறாருங்க 10 ஏக்கரில். மெயின் கிராப் வந்து தென்னைங்க, 500 தென்னை மரம். அதுக்கு அடுத்தது வந்து ஜாதிக்காய், அதுக்கு அடுத்தது குருமிளகு, அதுக்கு அடுத்தது அங்கங்கே பாக்கு இருக்குதுங்க. அப்புறம் கொக்கோ இருக்குது. கொக்கோவே வந்து வருஷம் ஒரு டன்னு கொடுப்போம்னாருங்க. கொக்கோ விதை கேட்பரிஸ் கம்பெனிக்கு கொடுத்துட்ருக்கிறாரு. குருமிளகு வந்து ஆர்கானிக் குருமிளகு 900 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாரு. அது ஒரு டன்னு வரும்னாருங்க. அப்புறம் ஜாதிக்காய், ஜாதி பத்திரியே 300 கிலோ வரும்னாருங்க. அந்த மாதிரி கரெக்டாக டிசைன் பண்ணி அருமையாக நட்டு அருமையாக வளர்த்து வச்சிருக்கிறாரு. அங்கே எல்லாம் வாடல் நோய் அது இதெல்லாம் வந்து கேரளாவில் மரமே எல்லாம் டல் ஆகிடுதானே. இவர் மரத்தில் தேங்காய்க்கு வீடியோ எடுத்துருப்பாரு, உள்ள அட்டாச் பண்ணி விடுற பாருங்க. இத்தா சோடு அதான் உளுந்து கிடக்குதுங்க. அருமையாக இருக்குது. இப்போ நரசிம்மன் ஒருத்தர் பாலக்காட்டுக்கு பக்கத்தில் சித்தூரில் ஒரு 5 ஏக்கரா வாங்கியிருக்கிறேன், அது எப்படி பண்ணுறதுங்க அப்படின்னு கேட்டாருங்க. அப்புறம் ஜானோட அவர் நம்பருக்கு சொல்லி நீங்கள் அவரை போய் பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிரு அப்படின்னா. அப்புறம் போய் பார்த்துட்டு வந்து இப்போ கூட பக்கத்தில் 2-3 ஏக்கரா வருது, அதையும் சேர்த்து வாங்கிடுறேன், அப்போ தான் கரெக்டாக இருக்குங்க அப்படின்னாரு. வாங்கிருங்க, அருமையாக பண்ணிடலாம் அப்படின்னு. அதாவது தென்னை வந்து மோனோகிராப்பாக இருந்தால் தான் நல்லா காய்க்கிறது இல்லைங்க. இந்த இன்டர் கிராப்பெல்லாம் வச்சு ஃபுட் ஃபாரஸ்ட் மாதிரி பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம்னா அருமையாக இருக்குது. இந்த மாம்பழம் மற்ற பழமரம் எல்லாமே அவங்க தேவைக்கு மட்டும் வச்சுருக்கிறாங்க. ஒரு 10-15 மாமரம் இருக்குது. காயெல்லாம் விற்க மாட்டாங்க, நம்மளுக்கு விதைக்கணும் காட்டி கொடுக்குறாரு, இல்லைன்னா ஓடி போயிருந்துருவாருங்க. அதான் பழுத்தெல்லாம் கொட்டி இருக்கையில் நம்ம போய் பொறுக்கிட்டு வந்துடுவோம். அதில் வந்து இந்த பெஸ்ட் வெரைட்டி இந்த ரெண்டுங்க. இதில் எல்லாம் விதை எடுத்து போட்டு அதை காமிக்கிறேன். விதையும் வெளியே போட்டிருக்குது. எல்லாம் கீழே விழுந்த காய் சத சதன் ஆகிடுதுங்களா. விதையை எடுத்து போட்டால் இந்த காய் ரெண்டையும் உங்களுக்கு பதிவுக்காக காட்டிடலாம்ன்ட்டு. போன வருஷம் எடுக்கல, அதுக்கு முன்னத்த வருஷம் எடுக்கும்போது இதை காலப்பாடி, நீங்கள் காலப்பாடின்னு நீங்கள் மூக்கு வரும்னு சொல்லியிருந்தேன். இது காலப்பாடி இல்லைங்க, இதுக்கு பேர் சர்க்கரை குண்டன், சர்க்கரை குண்டு. இது வெள்ளரி மாம்பழம். கிட்ட வந்துருங்க பாலு, அப்போ தான் அறியும்போது தெரியும். அப்படியே வாங்க. முதல்ல வந்து வெள்ளரியை அறுத்துக்கலாமுங்க. இது வந்து நல்லா மஞ்சள் மஞ்சளேன்னு இருக்குங்க. சாரே ஒழுகாதுங்க, இதில் சாரே வடியாது. நல்லா வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்குது சாப்பிட்றதுக்கு. இது வெள்ளரி மாம்பழம், இந்த மஞ்சள் கலராக வர்றது. சர்க்கரை குண்டு வந்து உங்களுக்கு நல்லா சவ சவ சவன்னு வருங்க, ஆரஞ்சு கலரில் பாருங்க. இதுவுமே சதக்காய் தான், நார் இருக்காது, ரெண்டுலேயுமே நாரே இருக்காதுங்க. அருமையான வெரைட்டி, நாட்டு ரகம். ஏட்டாங்கிட்ட இருக்குதுங்க மரம் 50 அடி உயரத்தில் இந்த ரெண்டு மரமும்.
ஒன்று ஒன்று அறுத்து வைப்போம், அப்போ தான் நல்லா தெரியுங்க. கலர் பாருங்க. நார் இருந்தால் கத்தி இப்படி சர்றன்னு போகாதுங்க. இதை கத்தி வச்சா போதும், அப்படியே சல்லுன்னு போகுது பாருங்க. இதுவும் நல்லா தேனாட்டம் இருக்குங்க. வெள்ளரி இன்னொன்று இருப்போம், பாலுக்கு கொடுப்பாரு. வெள்ளரி வந்து மஞ்சள் தெரியுது பாருங்க, கலர் வித்தியாசமாக. அதெல்லாம் கொட்டி கிடந்த விதையை பொறுக்கிட்டு வந்து இங்கே வந்து தான் பிரித்து போட்டேன் கலரை வச்சு. ஆரஞ்சு கலர் விதை, மஞ்சள் கலர் விதைன்னு. மனம் சூப்பரான காய்ங்க. இதெல்லாம் மார்க்கெட்டில் இறக்கி விட்டா அருமையாக பட்டை எடுக்கு. பொள்ளாச்சிக்காரர் மாந்தோப்பு உருவாக்கணும்னு சொன்னவருக்கு எல்லாத்துலேயும் கொடுக்க போகிறேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும் மாம்பழம். அடுத்த தலைமுறை நம்ம எப்படி சின்ன வயசில் 40+ இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டோமோ அந்த மாதிரி இது அருமையான வெரைட்டிங்க. இந்த மாதிரி குண்டு மாங்காயே, இந்த சைஸ் மாங்காயே நம்மக்கிட்ட இந்த வருஷம் ஒரு 10 வெரைட்டி கிடைக்குங்க. ஏன்னா போன பேட்ச் பூராம நம்ம அந்த முண்டப்பா, முகேஷு, பாலக்காடு குண்டு, அந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் வந்து இந்த சைஸில் தான் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு 200, 250 கிராம் அந்த சைஸுங்க. அப்புறம் அதுக்கு பூரா அரை கிலோ, முக்கால் கிலோ அந்த சைஸ் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிறது. இதையும் கலக்கி எடுத்துக்குங்க. ஏன்னா பெரிய மாங்காயே எடுத்தால் இதுவும் கொஞ்சம் காய் ஜாஸ்தி பிடிக்கும், அது கொஞ்சம் பெருசாக பிடிக்கிறது, காய் குறைவாக பிடிக்கும். எடை போட்டால் ரெண்டு ஏவனாக டேலி ஆகுங்க. ஆனால் இதுவும் மார்க்கெட்டில் நல்லா எடுபடக்கூடிய ரகம். உங்களுக்கு கலர் பார்த்தாவே தெரியும். இது வந்து அப்படியே உங்களுக்கு நாரும் இருக்காது, தண்ணியும் அந்த சலசலன்னு இருக்காதுங்க, கெட்டியாக இருக்குது ரெண்டு காயுமே. இந்த கண்ணுமே போட்டுருவா. இதையெல்லாம் இப்போ வீடியோவில் நல்லா பார்த்து வச்சு எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து சர்க்கரை குண்டு, வெள்ளரி, இதெல்லாம் வந்து கேட்கும்போது நீங்கள் தெளிவாக கேட்டு வாங்கிக்கணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் அது கரெக்டாக தெரியுங்க. இது வந்து நல்லா இந்த பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த பக்கம் இதுக்கு நல்லா எடுபடு. இதே வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரியில் கொண்டு போய் வச்சுட்டா இதை விட டேஸ்ட் கூடிக்குதுங்க. இதை விட டேஸ்ட் கூடி காய் கெட்டியாயிக்குது. எப்படி நம்ம இங்கே எடுத்துருக்கிறதுங்க, திண்டுக்கல்ல போய் பட்டிவீரன்பட்டி, ஐயம்பாளையத்தில் காசாலட்டு எடுத்தால் காய் பெருசாக இருக்குது, சுவை கம்மியாக இருக்குது. அதே பைபாஸு கிழக்கு நத்தம் இந்த மாதிரி இடத்துல போய் எடுத்தால் காசாலட்டே சின்னதாக இருக்குது, டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா அங்கே தண்ணி கம்மி. உங்களுக்கு பட்டிவீரன்பட்டி, ஐயம்பாளையம் எல்லாம் தண்ணி அதிகம், மலையடிவாரத்துக்கு போயிடுது இல்லைங்க. அதனால ட்ரையில் வச்சா தான் எல்லா பழமுமே நல்லா இனிக்குதுங்க. அப்புறம் வந்து அந்த சேட்டனை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தோணிகிட்டே இருக்குது, நம்மெல்லாம் வந்து ஃபார்மிங்கே எப்படி பண்ணுறதுன்னு தெரியறதில்ல. அப்படி பண்ணி நட்டமாயிடுது நட்டமாயிடுதுன்னு இருக்கிறா. கரெக்டான டிசைனை உணவு காட்டில் உருவாக்கிட்டீங்கன்னா உட்காந்துட்டே வருமானம். நான் சொல்கிறது அதுதான், வனங்களை உருவாக்கி வாழ்க்கை முழுவதும் அறுவடை. அவர் எங்கேங்க தென்னை மரம் அங்கே இருக்குது, 20 அடிக்கு இந்த பக்கம் ஒரு வாய்க்கால் கோதி விட்டுருக்காரு, அதில் தான் தண்ணி போகுதுங்க. உள்ளே நிறைய பழச்செடி வச்சிருக்கிறாரு, எல்லாம் பழங்காய் பூவு இலை எல்லாமே உளுந்து மல்ச்சிங்காக கிடக்குது. எந்த உள்ள எந்த உரத்துக்கே வேலையே இல்லைங்க. அதான் இப்படி கிடக்குதுங்க, 2 அடி உயரத்துக்கு மல்ச்சிங். அருமையாக அந்த மாதிரி நம்பர் வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், போய் பார்த்துட்டு வாங்க. அப்படித்தான் வந்து ஃபார்ம் டிசைன் பண்ணணுங்க.
இந்த மாம்பழமெல்லாம் வந்து இந்த செடியெல்லாம் வந்து ஆவணி மாதம் கிடைக்கி. இந்த செடி வேணுங்கிறவங்க மாஞ்செடி அதிகமாக வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எழுதி வச்சு உங்களுக்கு கரெக்டாக கொடுக்க முடியும். இன்னும் வந்து அதுக்கெல்லாம் பழுத்ததுக்கு அப்புறமா இன்னும் ஒன்று ரெண்டு வெரைட்டி நம்ம எடுத்தோம்னா அதையும் வீடியோவாக பதிவு பண்ணுறோம். இப்போ வெளியில் விதை கிடக்குது, வாங்க அதையும் போய் பார்க்கலாம். இதுதான் வெள்ளரி மாம்பழத்தினுடைய விதை. விதை பாருங்க என்ன சைஸில் இருக்குதுன்னு, துளியே இருக்குது. விதை ரொம்ப சின்ன விதைங்க. எல்லா காயிலையுமே விதை ரொம்ப சின்ன காய் விதைங்க. உங்களுக்கு இது வந்து இப்போ இன்றைக்கி எடுத்து முளைக்கி போடணுங்க. வாங்க, அந்த சர்க்கரை குண்டு விதை இதை விட சிறுசாக இருக்குது. விதை பெருசாக இருக்கக்கூடாது. இது ஆரஞ்சு கலர் சேடு அடிக்குது பாருங்க. இது பாருங்க சோட்டு விதைன்னு, சின்ன விதைங்க, ரொம்ப பொடி விதை. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த சதைப்பற்று நிறையா கிடைக்கும். ஒவ்வொன்றில் விதையே பெருசாக இருக்குது. அப்படி இல்லை, இது ஆரஞ்சு கலரு, அது மஞ்சள் கலர் விதை. இதுதான் சர்க்கரை குண்டுங்க. எல்லாத்துக்குமே ஆவணி மாதம் செடி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.